வணக்கம் என் நட்புகளும் என் உறவுகளும். நான் இன்றைக்கி நேற்று என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ போடுறேன். இது வந்து நெருப்புன்னு சொன்னால் சுட்டவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய வலி தெரியும். வயிறு வலியும் அவங்க வந்தவங்களுக்கு தான் அதனுடைய வலியும் உணர்வும் தெரியும். தலைவலியும் அது மாதிரி தான். அதான் சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தால்தான் தெரியும். நானுடைய என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரே செகண்டில் நேற்று நான் என்ன பார்த்துருக்க முடியாது. அந்த ஒரு கான்செப்ட் தான். அது தவறு என்ன அப்படின்றத நான் சிந்தித்தேன். ஆனால் அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நான் ஒரு நேற்றோட ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். முயற்சி பண்ணுறேன், கட்டாயம் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் நீங்களும் இருக்கணுன்றது தான் அந்த வீடியோ நான் போடுறேன். நேற்று நைட்டு நான் என்னுடைய கிளினிக் முடிச்சுட்டு பத்து மணிக்கு போனேங்க. பைபாஸ் கிராஸ் பண்ணணும். கரெக்டாக ஒரு பத்து பத்து இருக்கும். நான் கிராஸ் அப்போது ஒரு கால் வந்தது, நான் எடுத்தேன், இண்டிகேட்டர் போட்டேன், சைடு மிரர் பார்த்தபோது என்னாச்சு, வண்டி லாங்கில் வர மாதிரி தெரிஞ்சுது. நான் கிராஸ் பண்ணேன், ஒரு வேகனார் ஃபாஸ்ட்டாக வந்து ஜஸ்ட்டு ஒரே செகண்டு தாங்க. நான் கொஞ்சம் முன்னாடி போயிருந்ததுன்னா என்னை தட்டி தூக்கி அடிச்சிட்ருக்கோம். அது என்ன நடந்திருக்குன்னு யாருக்கும் தெரியாது. மேலே அடிச்சிருக்கோம், இல்லை தூக்கி இழுத்துட்டு போயிட்டுருக்கோம். அப்படியே எனக்கு ஒன்றும் ஸ்டக் ஆகிட்டேங்க. ஸ்டக் ஆகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நின்றுட்டேன். அதுக்கப்புறம் ஒருத்தர் ரோட்டில் போனார், திட்டிகிட்டே போனார். ஆனால் அந்த தவறு செஞ்ச இடத்துல நான் இருந்ததுனால தலை குனிஞ்சு அதை ஏற்றுக்கிட்டேன். இந்த அதுதான் சொல்கிறேனே, நம்ம நிறைய தப்பு. அரசாங்கம் ஹெல்மெட் போடுன்னு சொல்லுது, நம்ம ஹெல்மெட் போடுறதில்ல. ஆனால் மண்டையில் அடிப்பட்ட பிறகு தான் ஐயோ ஹெல்மெட் போட்டிருந்தா நம்ம காப்பாற்றிருப்போமே அப்படின்ற ஒரு ஃபீலிங் வரும். ஸ்பீடு கண்ட்ரோலாக போங்கன்னு அதையும் நம்ம மதிக்கிறது இல்லை. வண்டி ஓட்டும்போது செல்ஃபோன் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதையும் நம்ம மதிக்கிறது இல்லை. ட்ரிபிள்ஸ் போகக்கூடாதுன்றாங்க, அதையும் நம்ம மதிக்கிறது இல்லை. இதெல்லாம் ஏதாவது ஒரு ஆபத்தான கட்டத்தில் மட்டும் நம்ம அது ஏதோ ஒரு சூழ்நிலையில் மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம். மீதிலாம் வந்து எல்லாருமே ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதனை தான் சொல்லுவாங்களே, இந்த நாடு வந்து டோட்டலாக திருந்தாது, ஒவ்வொருத்தரும் திருந்தினா தான் எல்லாமே திருந்துவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும். ஆனால் இப்போ நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த செல்ஃபோன் பேசும்போது ஒரே செகண்டு தாங்க, ஒரு செகண்டு தான். இதனால் எத்தனை பேர் இந்த விபத்தை தவிர்த்திருப்பீங்க, எத்தனை பேர் அதனால் பாதிச்சிருப்பீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இனிமேல் கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். தேவையில்லாத இது பண்ணாதீங்க. லைசன்ஸ் எடுத்துகிட்டு வண்டி ஓட்டுங்க. ட்ரிபிள்ஸு, ஹெல்மெட் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு பழகும் போது எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். அது பழக பழக எல்லாருக்குமே இப்போ நம்ம பழகிறோம். ரெகுலராக ஹெல்மெட் போனால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக மனசு ஹெல்மெட்டுக்கு போயிடும். அந்த ஃபோன் மட்டும் ஒன்றா ஒரு பத்து நிமிஷம் நிறுத்திட்டு பேசுங்க, அஞ்சு நிமிஷம். நம்ம ஏதாவது எமர்ஜென்சி கூட வேகமாக போவோம், அப்போ கூட ஒன்றும் இல்லை. அந்த என்ன எமர்ஜென்சி போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துகிட்டே இருக்க வைங்க. சடன் ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். வண்டி ஓட்டும் போது தயவுசெய்து யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. நான் என்னுடைய அனுபவப்பாட்டு சொல்கிறதா சொன்னேன். நெருப்பில் கையை விட்டால் தான் என்னுடைய வலி உணர்வேன் என்றாலும் சில பேர் உணர்ந்து கொள்ளலாம், அதை பற்றி இல்லை. நானுடைய அதான் சொன்னேன், ஒரே நிமிஷத்தில் நான் இன்றைக்கி எங்கே பார்த்துருப்பேன்னு, இது பூலோகத்தில் பார்த்துருப்பேன் இல்லை மேலோகத்தில் பார்த்துருப்பேன்னு எனக்கே தெரியாது.
இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். Okay, thank you. யாரும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை முடிஞ்ச வரை நம்மளுடைய தனி மனிதனாக நம்ம எல்லா ஒரு சட்டத்திட்டங்களையும் ஒரு கட்டுக்கோப்பாக இருந்தால் தான் நாம்பளும் நன்றாக இருக்கலாம், ஊரும் நன்றாக இருக்கலாம், நாடும் நன்றாக இருக்கலாம், நம்ம குடும்பமும் நன்றாக இருக்கும் என்று நன்றி. Thank you.